வணக்கம் மக்களே. 2025 IPL தொடரோட இறுதிப் போட்டியில பஞ்சாப் கிங்ஸ் அணியோட captain Shreyas Iyer umpire out தராத நிலையில தாமாகவே ஆடுகளத்தை விட்டு வெளியேறியிருப்பாரு. அவர் 2 பந்துல 1 ரன் மட்டுமே எடுத்து ஆட்டம் இழந்ததால அந்த அணி கடும் அழுத்தத்துக்கு உள்ளானாங்க. இந்த இறுதிப் போட்டியில ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அணி முதல்ல பேட்டிங் பண்ணி 20 ஓவர்களோட முடிவுல 9 விக்கெட் இழப்புக்கு 190 ரன்கள் எடுத்திருந்தாங்க. 191 ரன்கள் அப்படின்ற வெற்றி இலக்கு அகமதாபாத் மைதானத்துல எட்டக்கூடிய இலக்காகவே கருதப்பட்டுச்சு. இந்த நிலையில பஞ்சாப் கிங்ஸ் அணியோட தொடக்க வீரர்களான பிரியன்ஷ் ஆர்யா 19 பந்துகள்ல 24 ரன்களுடனும் பிரப்சிம்ரன் சிங் 22 பந்துகள்ல 26 ரன்களுடனும் ஆட்டமிழந்தாங்க. அவங்க ஓரளவுக்கு தாக்கு பிடிச்சாலும் அதிரடியா ரன் சேர்க்க தவறியதால அடுத்தடுத்து வந்த பேட்ஸ்மேன்களுக்கு அழுத்தம் அதிகரிச்சது. ஒருபுறம் ஜாஸ் இங்கிலீஷ் அதிரடியா ஆடி வந்த நிலையில 4ஆம் வரிசையில களமிறங்கிய கேப்டன் shreyas iyer தடுமாறி வந்தாரு. அவர் 2 பந்துகள்ல 1 ரன் மட்டுமே எடுத்து ஆட்டமிழந்தாரு. ரொமாரியோ ஷெப்பர்ட் ஓவர்ல அவரு தன்னோட விக்கெட்ஸ பறிகொடுத்தாரு. சாதாரணமா வந்த பந்த தேர்ட்மேன் திசையில தட்டிவிட shreyas iyer முயற்சி பண்ணிருப்பாரு. ஆனா பந்து பேட்டோட அவுட் சைட் எட்ஜ்ல பட்டு நேரடியாக RCB அணியோட விக்கெட் கீப்பர் ஜித்தேஷ் சர்மா கிட்ட போயிருக்கும். அதை பிடிச்சு ஜித்தேஷ் சர்மா அவுட் அப்படின்னு அப்பீல் செஞ்சு துள்ளி குதிச்சிருப்பாரு. virat kohli மற்றும் மற்ற RCB வீரர்களுமே மிகுந்த உற்சாகத்தோட காணப்பட்டாங்க. ஆனா கள நடுவர் அவுட் கொடுக்கவே இல்லை. இதனால RCB அணி ரிவ்யூ எடுக்கிறத பத்தி ஆலோசனை பண்ணிக்கிட்டு இருந்த நிலையில shreyas iyer தாமாகவே அவுட் ஆனதை ஒத்துக்கிட்டு ஆடுகளத்தை விட்டு வெளியே போயிருப்பாரு. IPL இறுதி போட்டி போன்ற முக்கியமான தருணத்துல நடுவர் அவுட் கொடுக்காத வாய்ப்பை shreyas iyer நிச்சயமா பயன்படுத்தி இருக்கலாம். ஆனா தன்னோட நேர்மையை வெளிப்படுத்தும் விதமா பந்து பேட்ல பட்டதை ஒத்துக்கிட்டு அவர் ஆடுகளத்தை விட்டு வெளியேறியது பாராட்டுக்குரிய ஒன்னாவே பார்க்கப்பட்டுச்சு. அதே சமயம் அவருடைய பொறுப்பற்ற ஷாட்ஸ் பஞ்சாப் அணியோட தோல்விக்கு காரணமாகவும் அமைஞ்சது. அவருடைய இந்த நேர்மையான முடிவுக்கு பிறகு பஞ்சாப் கிங்ஸ் அணி மேலும் அழுத்தத்துக்கு உள்ளானாங்க. அதிரடியா ஆடி வந்த ஜாஸ் இங்கிலீஷ் 23 பந்துகள்ல 39 ரன்கள் எடுத்த நிலையில அடுத்த சில பந்துகள்லயே ஆட்டமிழந்துட்டாரு. இதனால வெறும் 6 ரன்கள் வித்தியாசத்துலதான் RCB அணி வின் பண்ணிருப்பாங்க. மேட்ச் முடிஞ்சு பேசின shreyas iyer என்ன சொல்லிருப்பாரு அப்படின்னா, நாங்க மும்பை அணி கூட ஆடும்போது பயன்படுத்தின பிச்சை இந்த போட்டியில பயன்படுத்தல, வேற பிச்சை தான் கொடுத்தாங்க. அது RCBக்கு சாதகமாகவும் எங்களுக்கு பாதகமாகவும் அமைஞ்சிருச்சு. RCBக்கு ஃபேவர் பண்ற மாதிரி தான் இதை IPL நிர்வாகம் பண்ணிருக்காங்க அப்படின்னு shreyas iyer குற்றமும் சாட்டியிருந்தாரு. அம்பையர் அவுட் கொடுக்கல அப்படின்னாலுமே தன்னுடைய பேட்ல பால் பட்டுருச்சு அப்படின்னு அவரே களத்தை விட்டு வெளியே வந்தது பாராட்டுக்குரிய விஷயமா அமைஞ்சது. அதே shreyas iyer இப்போ பிச்சை மாத்தி RCBக்கு ஃபேவர் பண்ணிருக்காங்க அப்படின்னு சொல்லும் போது கடுமையான விமர்சனத்தை ரசிகர்கள் மத்தியில ஏற்படுத்தியிருக்கு. நன்றி, வணக்கம்.